என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவரே, எனக்கு சகாயம் செய்பவரே. பயப்படுறாங்க, பயப்படுறாங்க. எனக்கு கேன்சர் வந்து விட்டதே, நான் இதில் மரித்து போய்விடுவேனோ. பயப்படுறாங்க. பயமே அவர்களுக்கு பெரிய வியாதி. உன்னை அழைத்தவர் எத்தனையோ மரணத்தை ஜெயித்தார். அவர் எத்தனையோ துன்மார்க்கனை ஜெயித்தார். அவர் உனக்கு இறங்காமல் எப்படி போவார்? பயந்து பயந்து அந்த வியாதி பயத்திலேயே, அந்த பயத்திலேயே எனக்கு கேன்சர் இருக்கிறதே, எனக்கு இந்த மாதிரி இருக்கிறதே பாடு, என்னை ஏன் வச்சிருக்கிறீங்க இந்த பூமியில், எடுத்துக்கோங்க. அவர் எடுத்துக்கோங்கன்னு உங்கள் வாயால் நீங்கள் சொல்ல முடியாதுமா. ஏன்னா அவர் உன்னை எந்த நோக்கத்துக்காக வைத்திருக்கிறாரோ அந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்றுவார். இதோ கேன்சரு ஒன்றுமில்லாமல் 10 பைசா செலவு கிடையாது. அவர் அவ்வளோ அருமையாக சுகப்படுத்துகிற தேவன். ஆனால் தேவனிடத்திலே கண்ணும் கருத்துமாய் வந்து போராடி அந்த ஜெயத்தை வாங்கும்போது அவர் அந்த பயத்தை முதலாவது எடுப்பார். இதோ இனி என் தேவன் என்னை பார்த்து கொள்ளுவார், என்னை கவனிப்பார். நீ எல்லாவற்றையும் தைரியத்தோடு அந்த இருதயத்திலே சமாதானம் உனக்கு கிடைக்கும். பூர்வீகமான ஒரு சொத்து அந்த இருதயத்திலே உன்னை வந்து சேரும். அப்பொழுது எங்கேயாகிலும் கன்விஷன் இருக்கும், நீ கடந்து போ, உனக்கு தேவன் சகாயம் செய்வார். தேவனை எங்கெங்கெல்லாம் நீ தேட வேண்டுமோ அங்கெல்லாம் நீ போய் தேடு. அவர் பரத்திலிருந்து உன்னை கவனிப்பார். உன் வியாதிக்கு ஒரு பெரிய பரிகாரியாய் இறங்குவார். என் மகள் அங்கங்கே கதறிக்கொண்டிருக்கிறாள். அந்த வியாதியை ஒன்றுமில்லாமல் காண செய்வார். இதோ அதிகமாயிச்சே, பெருசாயிச்சே, இவ்வளோ டிகிரி இருக்குதே, அவ்வளோ டிகிரி இருக்குது. எந்த டிகிரியாக ஆண்டவரால் விடுதலை செய்ய முடியும்? ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் நீ பரிசுத்தத்தை காண்பிக்க வேண்டும். வெளியேறு பெற்ற பரிசுத்தம், அவர் விலை மதிக்க முடியாத ஜீவனை தந்தார் நமக்கு. நாம் அவருக்கு பரிசுத்தத்தை வெளிப்படுத்தி காட்டும்போது அவர் நிச்சயமாக நம்மீது பிரியப்படும் போது அந்த பிரியத்திலேயே நம்மளுடைய வியாதிகள் சுகமாகலாம், நம்முடைய பிரச்சனைகள் விடுதலையாக்கலாம். இதோ என் மகள் இப்படி ஆயிடுச்சே வாழ்க்கை என்று நீ கலங்காதே. அதை சிறப்படுத்தவோ அதை மாற்றவோ அவருக்கு இரக்கம் இருக்கிறது.
ஏன்னா அவர் இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர். உனக்கு இரங்காமல் வேற யாருக்கு இரக்கம் செய்வார்? பயப்படாதே. பயப்படுறாங்க, பயந்து இந்த பூமியிலே உனக்கு ஏன் பயம்? கர்த்தராகிய இயேசு, நான் இருக்கிறேன் உன்னோடு, சகலத்திலே நான் உனக்கு ஜெயிப்பேன். இதோ என்னை நம்பு. இதோ நீ கர்த்தருடைய பாதத்தில் வந்தால் உனக்கு நேரம் போகிறதே தெரியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய உனக்கு ஆகாரம். அவர் வைத்தியர், உன் பட்சத்தில் இருக்கிறார். அவர் எப்படி அடைய வேண்டும் என்று நீ அடைந்து ஒரு நல்ல ஓட்டத்தை ஓட கர்த்தர் கிருபை தருவாராக. நீங்கள் யாவரும் எனக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் கொடுங்க, சேனல்களை உயர்த்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும்.